You can now make online payments to all district and divisional secretariat officers across the southern province via GovPay.
வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்து சேவைக்காக 8295 பேர் அங்கு கடமையாற்ற வேணும். ஆனால் இப்போ நிரப்பப்பட்டுள்ள ஆளணி 6382 நிரப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் 1913 வெற்றிடங்கள் எல்லா மட்டத்திலேயும் காணப்படுகிறது. ஆகவே இந்த வெற்றிடமாக உள்ள 1993 என்பது 2013ஆம் ஆண்டு செய்யப்பட்ட கார்டர் ரிவிஷன் அடிப்படையில். ஆகவே தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த ஆளணி வெற்றிடத்தை நிரப்புவதற்கு நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய மாகாணத்தின் சுகாதார சேவை வளங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளை சொல்கிறேன். நீங்கள் கௌரவ அமைச்சர், அதற்கு மேல் ஒரு வைத்தியர் என்ற வகையில் நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள். இதை நீங்கள் இந்த குறைகளை தீர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு இந்த விடயங்களை சொல்லுகிறேன். எங்களுக்கு புதிய வைத்தியசாலைகள், புதிய நிலையங்கள் தேவை என்றதுக்கு அப்பால இந்த இருக்கின்ற 110 சுகாதார நிறுவனங்களையும் உச்ச அளவு அதிலேருந்து பயனப்பெறக்கூடிய சூழல் ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இப்போது காணுகின்ற அந்த கனவு, பிரைமரி ஹெல்த் கேர் சர்வீஸ், அடிப்படையான சுகாதார சேவையை மேம்படுத்த வேணும் என்ற உங்களுடைய கனவு நிச்சயமாக மெய்ப்படும். Mannar மாவட்டத்திலே தற்போது உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீண்டகால திட்டமாக இருந்த இந்திய அரசினுடைய 600 மில்லியன் ரூபாய் உதவியோடு கொண்டு வரப்படுகின்ற அந்த அவசர சிகிச்சை பிரிவு இப்போ நீங்கள் வந்த பிற்பாடு அது முன்கொண்டு கொண்டு வந்த இருக்கிறார்கள். அதை உடனடியாக அந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Mannar பொது வைத்தியசாலையில் சிடி ஸ்கேன் இல்லை. அங்கிருந்து வெவ்வேறு வைத்தியசாலைக்கு நோயாளர்களை அனுப்புகிறார்கள். ஆனால் சிடி ஸ்கேனை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்டிடம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து 2026ஆம் ஆண்டு நிதி ஒதுக்கீட்டில் நீங்கள் அதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சித்த ஆயுர்வேத மருத்துவம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய வைத்தியசாலைகளிலே பணிபுரிவதற்காக வெற்றிடங்கள் இருந்தாலும் வைத்தியர்களுக்கான நியமனம் முழுமையாக வழங்கப்படவில்லை. மருத்துவ படிப்பை முடித்துக்கொண்ட சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் செய்கின்ற வைத்தியர்கள் பல வருடங்களாக வேலைக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டில் சித்த மருத்துவத்துக்கான மருந்து தட்டுப்பாடு பாரிய அளவில் நடக்கிறது. ஆயுர்வேதத்துக்கான மருந்து தட்டுப்பாடு பெரிய அளவில் இல்லை. ஆனபடியினால் எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்திலே 100 ஏக்கர் சித்த மருத்துவ துறைக்காக இந்த ஹேர்பல் கார்டன் ஒன்றுக்கு 100 ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூலிகை தோட்டத்திலே முதலீடுகளை செய்து சித்த
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
மருத்துவ உற்பத்தி துறையை ஊக்குவிக்க நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேச்சு முழுமையாக டைம் கிடைக்கவில்லை. ஆகவே என்னுடைய பேச்சையும் தொடர்பான ஆவணங்களையும் இந்த சபைக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.